அலையும். இது ஒரு ஃபேன்சி சால் தான். நம்ம ஃபேன்சி எல்லாமே மேக்சிமம் வந்து சிஃபான் துணியாக தான் இருக்கும். சிஃபான் துணியில பல ரகங்கள், பல மாடல்கள், பல டிசைன்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது போக வந்து காட்டன் மிக்சடு காட்டன் துணி இதெல்லாம் வந்துட்டு இருக்கோம். இது சிஃபான் துணி. இது நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் சிஃபான் துணி. அதில் பார்த்தீங்கன்னா சிஃபான் துணியில இந்த இது அருமையாக கில்டர் ஒர்க் பண்ணி நல்லா பாருங்க, அழகா அந்த இதெல்லாம் பாருங்க எப்படி தொங்குது. அந்த துணி என்ன கலரோ அந்த கலருக்கு மேட்சா இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ்ல வந்து பீட்ஸ்ல வந்து இந்த மாதிரி துணி, அந்த துணியை வந்து அப்படியே கொடுத்து இந்த பீட்ஸ்ல அழகா தொங்க விட்டுருப்பாங்க. இதே மாதிரி வந்து எல்லா கலருமே ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும். அந்த சாலை பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் பிரிண்ட், இந்த ஃப்ளவர் பிரிண்ட் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். மாஷா அல்லாஹ். இது ஃபங்க்ஷன்ல நீங்க எல்லாம் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வந்து கில்டர் ஒர்க்கு சால் ஃபுல்லா அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னும். ஃபுல்லாவே கில்டர் ஒர்க்கு, சால் ஃபுல்லாவே அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னும். சாலும் நல்லா பெருசா இருக்கும். மாஷா அல்லாஹ். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சாலும் நல்லா பெருசா இருக்கும். சாலும் அகலமும் நீளமும் எல்லாம் பெருசா இருக்கும். பேன்சி சாலை வந்து நம்ம காட்டுற எல்லா பேன்சி சாலுமே பார்த்தீங்கன்னா அகல நீளம் குறையாது. அகல நீளம் நம்ம மற்றவங்க கொடுக்கறத விட கொஞ்சம் பெருசாகவும் அதே மாதிரி நல்லா அகலமாகவும் நீளமாகவும் இருக்க மாதிரி தான் கொடுப்போம். நம்ம கொடுக்குற பேன்சி சால் எல்லாமே ரொம்ப பெருசா இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் இதுல வந்து பல கலர் இருக்குது பாருங்க, பல டிசைன் இருக்குது, பல கலர் இருக்குது. ஒரு பேக்கேஜிங்ல பார்த்தீங்கன்னா 12 12 கலர். மாசாலா கலரை ஃபுல்லா பாருங்க, எல்லா கலருமே அட்ராக்ஷனா இருக்கும். கலர் எல்லாமே இதெல்லாம் பார்ட்டி வியர் இருக்க ஜாப் தான். பார்ட்டியில ஃபங்க்ஷன்ல எல்லாம் நீங்க அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வைங்க. இதை போட்டு ஃபங்க்ஷன்ல போட்டு நின்றோம்னா இந்த பிரிண்டிங்கு, இந்த டிசைனு, இந்த கில்டர் ஒர்க்கு அருமையா இருக்கும். இந்த ஜிகு ஜிகு ஜிகுன்னு இந்த கில்டர் ஒர்க்கு ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். எல்லா கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். எல்லா கலருமே பார்த்தா ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும். எந்த கலருமே வேணாம் சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி தான் இருக்கும் கலரு. எல்லா கலருமே ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும். அதே மாதிரிதான் இந்த பேக்கிங், இதுலயும் 12 சாலு. இது ஒரு டிசைனா இருக்கும். இந்த பிளவர் அழகா கொடுத்து இந்த டிசைன் வந்து இந்த மாதிரி வரும். இதே மாதிரி சால் ஃபுல்லா வந்து இந்த பிளவர் ஒரு மாதிரி இருக்கும், இந்த பிளவர் ஒரு மாதிரி இருக்கும். இந்த டிஜிட்டல் பிரிண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப அம்சமா இருக்கும். இதுலயும் 12 கலர் எல்லாமே லைக்கா தான் இருக்கும். ரெண்டு டிசைன்ல வந்திருக்குது. நீங்க வந்து இதுல 6, இதுல 6, இந்த டிசைன்ல 6, இந்த டிசைன்ல 6 கூட கலந்து வாங்கிக்கலாம். ரெண்டும் கலந்து கூட வாங்கிக்கலாம் இன்ஷால்லா. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விலை பாத்தீங்கன்னா வெறும் 119 ரூபா தான் வியாபாரிகளுக்கு வாங்கி. இதெல்லாம் வந்து 200 ரூபா தாராளம் விற்கலாம், நல்லா இருக்கும் சாலு. 119 ரூபா தான் நம்மகிட்ட. வியாபாரி சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி இன்ஷால்லா. இது பாத்தீங்கன்னா அடுத்து இதுவுமே சிஃபான் தான். சிஃபான்ல பாருங்க, இந்த கட் ஒர்க் மாடல ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அருமையா அம்சமா கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். இது ஜார்க்கண்ட் ஸ்டோனு பாத்தீங்கன்னா இந்த அழகா அந்த ஸ்டோனை பாருங்க, எவ்வளவு அருமையா அழகா கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ரொம்ப அம்சமா இருக்கும். இந்த ஸ்டோன் பாருங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி சாலுமே பாத்தீங்க அப்படின்னா நல்லா லுக்கா இருக்கும், பெருசா இருக்கும். சாலுமே பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான். சால் நம்மகிட்ட காட்டக்கூடிய சால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அகலமும் நல்லா இருக்கும், நீளமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாமே சுத்தி போட்டுக்கலாம். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு அம்சமா அந்த கட்டு ஒர்க்கு கொடுத்து அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா கலரு பாருங்க, கலரு பாருங்க, மாசா எல்லாம் கலர் எல்லாமே பாருங்க. எல்லா 12 12 கலர், எல்லா கலருமே லைக்கான கலர் தான். எந்த கலருமே உங்களுக்கு பிடிக்காம இருக்காது. எல்லா கலருமே வியாபாரிக்கு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கலர் பிடிக்கும். எல்லா ஒர்க்குமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க வியாபாரிக்கு சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வெறும் 119 தான். அதே விலை தான், அதே விலை தான். அது வந்து நம்ம பார்த்தது வந்து கில்டர் ஒர்க்கு, அது ஒரு மாடலு, அந்த துணியே வேற, அந்த டிசைன் எல்லாமே வேற. அந்த டிசைன் பிரிண்ட் எல்லாம் வந்து டிஜிட்டல் பிரிண்ட். அது போட்டு ஃபங்க்ஷன் இருந்தால் நல்லா இருக்கும், இதை போட்டு ஃபங்க்ஷன் இருந்தால் நல்லா இருக்கும். எல்லாமே அட்ராக்ஷனா இருக்கும். சால் வந்து நல்லாவும் பெருசாகவும் இருக்கும். இன்ஷால்லா புக் பண்ணி வாங்கிங்க. 119 ரூபா தான் உங்களுக்கு. சாலு நல்லா இருக்கும், சால் நல்லா பெருசா நல்லா இருக்கும், அழகா இருக்கும். இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. 119 ரூபா தான்.